தொரவலூர் ஊராட்சியில் ஐம்பத்தி நான்கு புள்ளி முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் முடிக்கப்பட்ட ஐந்து பணிகளை எம்எல்ஏ கே என் விஜயகுமார் மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி திருப்பூர் ஒன்றியம் தொரவலூர் ஊராட்சியில் வாரணவாசிப்பாளையம் நாள் ரோட்டில் ரூபாய் ஒன்பது புள்ளி எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய நியாய விலைக் கடை, அவரப்பாளையம் பஸ் நிறுத்தத்தில் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பயணியர் நிழற்குடை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் ஐந்து புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய சமையலறை கட்டிடம், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் ரூபாய் ஒன்பது புள்ளி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடம், ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட தொரவலூர் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், மொத்தம் ஐம்பத்தி நான்கு புள்ளி முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டிலான முடிக்கப்பட்ட ஐந்து பணிகளை திருப்பூர் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார் எம்எல்ஏ மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் வேல்குமார் சாமிநாதன், ஒன்றிய பேரவை செயலாளர் எஸ் எம் பழனிசாமி, ஒன்றிய கவுன்சிலர் ஐஸ்வர்யா மகராஜ், ஒன்றிய பாசறை செயலாளர் சந்திரசேகர், ஊராட்சி மன்ற தலைவர் தேவகி சம்பத்குமார், து தலைவர் மௌலீஸ்வரன், கிராமிய மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் சம்பத்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சண்முகம், சுப்பிரமணியம், வார்டு உறுப்பினர்கள் நாகலட்சுமி, கணேசன், தங்கமணி, சித்ரா, ஊராட்சி மன்ற செயலாளர் மகேஷ், நிர்வாகிகள் ரேவதி, விஜயகுமார், ஜோதீஸ்வரன், கார்த்திகேயன், கோபிநாத், முருகேசன், கோவிந்தராஜ், ஈ டி வீரம்பாளையம் சாமிக்கண்ணு உள்ளிட்டோருடன் ஏராளமான பொதுமக்கள், தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.